தமிழக அரசை கண்டித்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் மேற்கொண்டுள்ள வேலை நிறுத்தம் காரணமாக mayiladuthurai மாவட்டத்தில் அரசு பணிகள் பாதிப்பு, அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் தற்செயல் விடுப்பு எடுத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஊரக வளர்ச்சித்துறையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்ட பணிகள் மேற்கொள்வதற்கு போதுமான ஊழியர்கள் அமைப்பினை உருவாக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் தற்செயல் விடுப்பு எடுத்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. கோரிக்கைகளை வலியுறுத்தி மேற்கொண்டுள்ள வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக mayiladuthurai, Sembanarkoil, Kuthalam, Sirkazhi, Kollidam உள்ளிட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், பேரூராட்சி அலுவலகங்கள், கிராம பஞ்சாயத்து ஆகியவற்றில் ஊழியர்கள் பணிக்கு வராமல் பணிகளை புறக்கணித்துள்ளனர். போராட்டம் காரணமாக அலுவலகங்கள் பூட்டப்பட்டுள்ளது. அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. இதன் காரணமாக பணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.